Hello viewers, welcome to our channel Job Journey Tamil. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் Ministry of Railways Railway Recruitment போர்டில் இருந்து குரூப் டி எக்ஸாமுக்கு ஷார்ட் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் கொடுத்துருக்க டீடைல்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு RRBல இருந்து இயர்லி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் நோட்டீஸ் ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. குரூப் டி எக்ஸாமுக்கான ஷார்ட் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு ஃபுல் நோட்டிஃபிகேஷன் நெக்ஸ்ட் மந்த் ஜனவரி 2026ல ஸ்டார்டிங்லேயே இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த ஷார்ட் நோட்டீஸ்ல நமக்கு குரூப் டி எக்ஸாமுக்கு அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் 21 ஜனவரி 2026ல இருந்து last date for the application 20 February 2026 வரை நமக்கு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுல டோட்டல் நமக்கு 22,000 வேகன்சிஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நமக்கு ஸ்டார்டிங் சேலரியே 18,000 இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அதர் அலவன்சஸ்லாம் போட்டு மினிமமா உங்களுக்கு 25,000 பேசிக் சேலரி இருக்கும். இது ஒரு SSLC standard exam தான். ஸோ நீங்க 10th படிச்சிருந்தாலே இந்த ஜாபுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதுக்கு ஏஜ் லிமிட்டா மினிமம் 18ல இருந்து மேக்ஸிமம் 33க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அந்தந்த கம்யூனிட்டிக்கு 5 இயர்ஸ் 3 இயர்ஸ்னு இருக்கும். இந்த ஜாபுக்கு நமக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் தான் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும், பிசிக்கல் டெஸ்ட் இருக்கும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாம் இருக்கும். 2024ல ரிலீஸ் பண்ண RRB Group D எக்ஸாமே 2 months before தான் நமக்கு முடிஞ்சுச்சு. ஸோ இந்த exam next year November or டிசம்பர்ல தான் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நீங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண போறீங்கன்னா இப்பல இருந்தே நீங்க ப்ரிப்பரேஷனா ஸ்டார்ட் பண்ணிடலாம். ப்ளஸ் இந்த ஜாபுக்கு நீங்க அப்ளை பண்ண போறீங்கன்னா OBC certificate உங்களுக்கு கம்பல்சரி வேணும். நீங்க already Group D exam last year எழுதிருந்தீங்கன்னா நீங்க இப்போ அப்ளை பண்ண தேவையில்லை. இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண போறீங்கன்னா நீங்க BC MBC கேண்டிடேட்ஸா இருந்தீங்கன்னா கம்பல்சரி நீங்க OBC certificate apply பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு சூப்பரான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.